இந்த ஊருக்கு தான் நம்ம இன்னைக்கு போக போகிறோம். எங்கள் பாட்டியம்மா இருக்காங்க, உங்களை பார்க்க போகிறோம். இந்த கருப்பூருக்கு இந்த இது வழியாக தான் போகிறோம். இது வழியும் போக போகிறோம். வாங்க போ.
கீரை பொறிக்கிற வாங்க.
என்னடா இது, இந்த காலத்துலேயும் இப்படி இருக்கியே நீங்களும்.
வாழைப்பழம் அன்னைக்கு ராம்நாட்டே வாங்கி வச்சிருந்தா பஞ்சா கொண்டு போவோம் கொண்டு போவோம்னு.
என்ன செய்யறது?
அவளுக்கு வர நேரம் இல்லை.
சொந்தமான இடமா இருந்தா வச்சிருக்கலாம்.
வருவா, ஒரு 2 நாளுக்குள்ள வருவாங்க.
நண்பர்களே பாருங்கள், இந்த காலத்துலேயும் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த பாருங்க, ஓடுனா ஓட்டையாக இருக்குங்க. இதில் அங்கே இருக்கா
கடையெல்லாம் காணாம பார்த்துட்டு போகலாம்.
விட்டு போய் நிற்கிது.
நான் வந்து போயிட்டாங்க, என்ன பகுதியில் போனாலும்.
வீடுனா விட்டு போய் நிற்கிதுங்க. இது மண் சுவர்தான்.
ஆமா ஆமா,
இது வெறும் மண்ணா இல்லை செங்கல் வச்சு கட்டினா?
வே மண்ணுதே.
ஃபுல்லாக மண்ணு தானா?
வீடு கட்டுறதுன்னா கொத்தனார் ஃபோன் பண்ணிடுங்க.
ஆ.
பார்த்துட்டு
இது மண் சுவர் தான், வெறும் ஃபுல்லாகவே மண் தானா. ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இருந்தாலும் பாருங்க, வாசம் உயரத்தை பாருங்க, தலை தட்டுது பாருங்க.
பண்ணுதே. அந்த காலத்தில் கட்டினது.
இங்கே பாருங்க,
ஆ.
இங்கே பாருங்க, தலை தட்டுது.
அந்த காலத்தில் கட்டினது.
அந்த காலம் கட்டுனது.
அந்த காலம் கட்டியிருக்காக. இதை எடுத்து செலுத்துறதுக்கு உங்களுக்கு முடியல. வரும் வரவுக்கு செலவுக்கும் சரியாக வந்திருக்கு.
ஆ.
இல்லை.
பாருங்க, இங்கிட்டும் விட்டுருச்சு, இங்கிட்டும் விட்டுருச்சு. வீடும் பொழந்துக்கிட்டு நிற்கிது.
எங்க வந்தா தான் கட்டணும். இதுக்கே 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்துருக்கு.
ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அடுத்த வீடு இடத்துல வந்திருந்தா.
நம்ம என்ன உதவி செய்யலாம்னா நம்மளுக்கு இப்போதைக்கு ஒன்றும் வசதி இல்லை. பார்ப்போம்.
பால் குடிக்கிறா கண்ணு.
ஆ.
நீங்களும் யார் பிடிச்ச இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்க, இது பின்பகுதி.
கொத்தனாரா?
பாருங்க, கீழேனா பாருங்க ஓட்டைய. கீழே வந்து சாணியும் தெளிச்சிருக்காங்க பாருங்க. பாருங்க, இந்த பாருங்க, இந்த இடம்னா பொழந்துருச்சு, பொழந்துக்கிட்டு போயிடுச்சுங்க. ரொம்ப அவங்க ஒரு ஆள் தான், வீட்டுக்காரவங்க இல்லை. ஒரு ஆள் உழைச்சி ஒரு குடும்பத்தை பார்க்கணும்னா வயசானவங்க ஒரு அம்மாவும் ஒரு அக்காவும் தான் இருக்காங்க. பாருங்க, இது விட்டுருச்சு பாருங்க, இங்கிட்டும் விட்டுருச்சு பாருங்க. இதை பொழந்துக்கிட்டு நிற்கிது பாருங்க. இங்கிட்டு பொழந்து இங்கிட்டு விட்டுது, விழுந்துருச்சு. இங்க பாருங்க, விருப்பம் உள்ள ஏதாவது உதவி செய்யுங்க உங்களுக்கு. கமெண்டில் உங்கள் நம்பரை அனுப்புங்க, நான் கான்டாக்ட் பண்ணுறேன். பாருங்க, ரொம்ப
அம்மா கீழே கொடி அது அது திருவிளையாடி கட்டுது. அதுக்கு தாவாணி
பாருங்க, அந்த காலத்து பானைகள். இதெல்லாம் அந்த காலத்து பானைகள் தான்.
எடுத்துட்டு போச்சேன்னா ஒரு சேலை வந்துட்டு போ.
குனிஞ்சு தான் போகணும். வாசலை பாருங்க.
இதை பார்த்தா தாங்க வயிற்றுச்சலாக இருக்குது. இந்த பாருங்க, இது எப்படி ஃபுல்லாக ஒழுகுங்க.
அவர்கிட்ட இன்னொரு சட்டை இருக்கு, இன்னொரு சட்டை இருக்கு, உங்கள்கிட்ட கொடுத்து கொடுத்துட்றேன்.
இதில் வேறு டிவி வச்சுருக்காங்க,
கொண்டு போகணும்.
ஃபுல்லாக ஒழுகும். இதை எடுத்து வேலை கூட உங்களுக்கு முடியலை.
அது இது எல்லாம் அப்படி சாஞ்சிருச்சு கூடாது, குப்பரை கலந்து.
போட்டு அமுக்குனால அமுக்கிடுறாங்க.
அதுலேயும் சாமி ரூம் வச்சுருக்காங்க.
ராமாயி இருக்காளா? செத்து போனாளா?
அதான் இருக்கல.
கற்பனை கட்டு வாங்கப்பட்டவ நல்லா நடந்துக்கிறதே.
கம்பு ஓட்டிக்கிட்டு நடக்கிறான்.
எங்கே சாப்பாடு?
மயமிட்டில் தான்.
மயமட்டிலையா? பையன் முடிச்சுக்கிறான் பாப்பா. இங்கே இல்லை, இங்கே எங்கிட்ட ஊர்லையா உடம்பு கட்டுக்கிட்டு சமைச்சாங்களா பாவா வந்துட்டாங்களா?
யாரு?
பார்ப்போம், சுற்றி பார்ப்போம் வீட்டை எப்படி இருக்குன்னு
அவன் பாம்பனில் தானே மாத்தினால கட்டினது, குத்திரவடி மாத்தினால பாம்பனில். இப்போ இங்கே வந்து வீடு
பாருங்க. இது ஆடு கட்டுறதுக்கு இது போட்டிருப்பா அவ்வளோ செட்டு. இது பின்னாடி போய் பார்க்க போகிறோம். இதை பாருங்க, இந்த வீட்டை இந்த விழுந்து கிடக்கு பாருங்க, சாஞ்சிருச்சு பாருங்க. அழகா தெரியுது உங்களுக்கு சாஞ்சிருக்கா? இந்த இடமே சாஞ்சிருச்சு. நீங்களே கரைஞ்சிருச்சு. வேறு வெறும் மண். இது சாஞ்சிட்டு நிற்குதானுங்க செவரு. அந்த பாருங்க ஓட்டை, அந்த உடஞ்சிருக்கு பாருங்க. இதுதான் உள்ளே ஒழுகுறது பாருங்க. சாஞ்சு நிற்குதுங்க செவரு. இப்படி விழுந்து கிடக்கு ஓடு. இந்த ஓடுன்னா உடஞ்சி கிடக்கு பாருங்க. என்ன சரி பாவம்.
சோறு வேலை சாப்பிட்டு போகலாம். சுட சுட.
சோறு வடிச்சாச்சு, சாமி சாப்பிட்டாச்சு.
இதுதான் சோறாக்குறது இடம்.
அந்த தோசைக்கு சாப்பிட்டு வந்துட்டேன்.
அது என்ன சரி ராமகளி
கிராமத்துல இருக்கேன்.
காணுத்துக்கு வெள்ளாடு வாங்கி கொடுத்தது கூட அந்த பணம் கொடுக்கல.
விருப்பம் இல்லாத உதவி செய்யுங்க. நான் எனக்கு கமெண்டில் போட்டுவிடுங்க உங்கள் நம்பரை, நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன்.
எட்டி எட்டி வந்து பார்க்குறேன்னா பாச கட்ட பையன் இந்த பணம் கொடுத்தாலும் கொடுக்க வந்தே கேட்டு பார்த்துட்டு கொடுக்க மாட்டேன் கேட்டேன்.
ஏதோ முடிஞ்ச அளவு உதவி செய்யுங்க.
என்ன ரெண்டு பேரும் பேசுறியா?
ஆ.
ஆ.
எல்லாரும் நல்லா இருக்கான்னு கேட்குறாப்புல.
ஆ.
கேட்குறேன்.
அவங்க இவங்க.
எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு கேட்குறேன்.
குட்டார அண்ணன் மக வீட்டு பிள்ளை தானே நீ உடனே இன்னும் கேட்குறாப்புல.
ஆ. ஆ.
ம்.
நான் வந்து போயிருந்தா தானே தெரியும்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆ.
அவர் தான் உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தாரு.
காலை நடக்க முடியல. அவர் இல்லு புள்ளி நடியா வாரது கிடையாது.
ஆ.
அதுக்கு வந்து வருவேன்.
ஆ.
சித்த காத்துக்கு எடுத்து எல்லாத்துக்கும் போவேன்.
ஆ.
காலை நடக்க முடியாம வீட்டில் நடக்கிறதுனா வர்றது இல்லை அந்த பக்கமே.
நடக்க முடியாதோ?
ஏ.
நடக்க முடியாதோ?
நடக்க முடியாம தானே கிடக்குறேன்.
ஆ.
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 மரியா நடக்க முடிஞ்சுன்னா நான் இது எள்ளு புள்ளிக்கு வராம கிடக்குறேன்.
ஆ.
நடக்க முடியல.
ஆ.
அதானே கிடக்குறேன்.
சரி வா சாப்பிடு. இந்த சோறு வழியெல்லாம் உனக்கு.
நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டு தான் வந்தேன் வரும்போது.
வாடா, நண்டு குழம்பு இருக்கான் ஒரு மணிக்கா.
நான் சாப்பிட்டு தான் வந்தேன் வரும்போது.
ஆமாம், ரெண்டு தோசை கிட்ட முட்டிக்கிட்டு இருக்கு வா.
ஆ, எனக்கு போதும்.
அட வாடா.
நான் இன்னுமே சாப்பிட மாட்டேன். எனக்கு ஒரு மாதிரியாக வரும். உங்களுக்கே தெரியாதா? 80 வயசு இருக்குமா?
ஆ.
80 வயசு இருக்குமா?
இருக்கும்
இருக்கு.
ஆ.
இருக்கும். ரொம்ப
நடக்க முடியாம தானே கிடக்குறேன். இல்லைன்னா தான் வந்திருப்பனே.
ஆ.
இல்லு மணிக்கு இல்லைன்னா தான் 5 பைசா நான் நடந்து ஒரு நிமிஷம் வந்துடுவேனே.
ம். இல்லுமுழிக்கிறது நடந்து வருவீங்களா? இங்கேருந்து நடந்து வருவீங்களா மொத?
ஆமா, அப்ப பசி அது.
ஆ.
நடந்தானே.
ஆ.
அப்போ பசி அது.
காலையில புறப்பட்டேன்னா காலை கஞ்சி குடிக்கிறதுக்கு அங்கே வந்துடுவேன்.
ஆ. ஆ.
ம்.
அப்போ பரவாயில்லையே.
5 பைசா வந்துடுவேன்.
ஆ.
ம்.
சரி, நீங்கள் முதல்ல இருந்து இந்த இடத்துல இருக்கீங்களா?
கஞ்சி குடிக்கிறதுக்கு அங்கே வந்துடுவேன். அப்படி நடந்து வந்து.
அந்த காலத்துலேருந்து இந்த இடத்துல இருக்கீங்களா?
ஆ?
அந்த காலத்துலேருந்து இந்த இடத்துல இருக்கீங்களா?
இந்த இடந்தேன்.
ஆ.
ஆ.
நடக்க முடியாம தான் கிடக்குறேன்.
ஆ.
அப்போலேருந்து இந்த இடந்தேன்.
ஆ.
ம்.
இந்த வீடுமே அப்போ கட்டினது.
அப்போ கட்டுறது.
ஆ.
அந்த அதிலே தான் கிடப்பாரு என் மச்சான். அந்த கட்டில் போட்டு அதில் கிடப்பாரு.
ஓ, அதுலேயே கிடப்பாப்லையோ? ஆ.
அவர் ஒய்ஃபை செத்து 2-3 வருஷமாச்சு.
ஆ.
அவர் போயிட்டாரு.
இது கிடக்கு.
ம். அவங்க என்ன உங்களுக்கு மகளா?
ஆ?
அந்த அக்கா
ஆ.
மகா.
மகளா?
ம்.
அவங்க வீட்டுக்காரவங்க?
மக.
மகா அவன் வேற.
இது என்ன ஓட்டைக்கா?
இது
இந்த இது இது எதுக்கு ஓட்டை வச்சிருக்கீங்க? இந்த ஓட்டை, இந்த ஓட்டை
எதுக்கு? சன்னல், சன்னல். அந்த காலத்துல சன்னல் வச்சது.
சன்னலா அது?
காத்துக்கு. ஆமா,
ஆமாம், ஜன்னல்.
அட
சன்னல் தான் அந்த காலத்து சன்னல்.
அந்த காலத்து ஜன்னல்.
சன்னல் இது.
காளிமுத்து
ஆ, ஓட்டை வச்சது காத்து போவ.
மையன் வேலை இது பார்க்குறாங்க. காளிமுத்து மையன்.
ஆ,
சன்னல் பாருங்க.
அந்த காலம் வச்சது.
ஆ.
ம்.
பாருங்க, அந்த காலத்து உலக்க.
ஆ, உலக்க வாங்குருவ.
உழைக்க ஒரு
நீ எங்கே இருக்கிறியா? மயன்ட்ட இருக்கிறியா? இங்கே தான் இருக்கிறியா?
ராம்நாட்டில் தான் இருந்துட்டு இங்கே வந்து 8-10 நாளாச்சு.
ஆ.
வந்ததுலேருந்து அவளை தண்டு.
இந்த காலத்து அருவா பாருங்க எப்படி இருக்குன்னு.
நாளைக்கு போவோம், மிளகாப்பழம் பறிக்கவும் பஞ்சம் எடுக்கவும் இப்படி தர்றாங்க. பச்சா சொன்னா நாளை கழிச்சு திங்கக்கிழமை போவோம் அப்படின்னு சொன்னான். போங்கடி வீடு அப்படின்னு சொல்லிவிட்டு
காய எடுத்து காக்கா கத்துச்சு.
அதோட நான் வேலை பார்க்காம இன்னைக்கு இருந்தேன் லீவில். அதோட வாப்பா அப்படின்னு சொல்லி
வீடு பிரிக்கணும். ஆளெல்லாம் கூப்பிட்டு பிரிச்சு அந்த
இங்கே மீன் நன்னா வருமாப்பா?
மீன் நண்டு எல்லாமே வரும், காய்கறி எல்லாம்
ஆ. ஆ. ஆ.
எல்லாமே வரும். படம் பண்ணி சோறு ஊத்துறாங்களா இல்லையா, என்ன சாப்பாடு?
நீ இங்கனே தான் படுப்பீங்களா பாட்டி?
ஆமா.
ஆ, இங்கனே தான் படுப்பீங்களா? ஆ.
இங்கே தான் படுப்பேன்.
ஆ.
காத்தாலாம் நல்லா தானே இருக்கு.
சரி சரி.